ஸோ ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா வந்து ஒரு தவறான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, கஷ்டமான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா, அதுவே நம்மளால ஏத்துக்க முடியாது. அவங்க லெட்டரோ இல்ல இந்த மாதிரி வீடியோ பதிவெல்லாம் வச்சுட்டு போகும்போது, அது திருப்பி திருப்பி நம்ம பார்த்தா அவங்களுடைய ஃபீலிங்ஸ்குள்ளேயே நம்ம போய் வெளில வந்த மாரி இருக்கும். மென் டூ அப்படின்னு ஏன் நேத்தி ஃபுல்லா எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க?
இப்ப அவருடைய கடிதம் பார்த்தீங்கன்னா, 24 பக்க கடிதம் அவர் வந்து எழுதி வைக்கிறாரு.
ம்.
1 1/2 மணி நேரம் வந்து வீடியோ பதிவு. இது 2யும் வந்து அவர் ஆவணங்களா முன் வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து அவர் உயிரை மாய்த்துக் கொள்கிறார் அப்படின்றத பார்க்கணும். ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள், எதை எதையும் நான் குறையா சொல்றேன். இப்ப 13 வழக்குகள் போடுறீங்க. அப்போ இந்த வழக்குகள் எல்லாம் வந்து ஒரே நபர் போடுகிறார். எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க? பணி செய்யக்கூடிய இடத்த டேக் பண்ணி, அவங்களோட இன்ஸ்டாகிராமை ஹிட் பண்ணி, இது ரொம்ப தவறு. இந்த வீட்டு பிரச்சனை இன்றைக்கி பொதுவுக்கு வந்திருக்கு. ஏன்னா அவர் கணவர் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்காரு, ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கார், ஒரு லெட்டரை ஒன்று எழுதி வச்சிருக்கார்.
ம், ம்.
இந்த குழந்தைக்காகவாவது நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்றது என் போன்றவர்களுடைய கருத்து.
ம்.
ஒருவர் உயிரை மாய்த்து கொள்வதற்கும் அதீத துணிச்சல் வேணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ஒரு மொமெண்ட்ல.
சரியா?
ம்.
அந்த மொமெண்ட்டில் கண்டிப்பாக அதீத துணிச்சல் வேணும். அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து அந்த மாதிரி வந்து அவர் செய்தது சரியா தவறான்றதுக்குள்ளே நான் போக விரும்பல. ஆனால் இதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கலாம். ஆனால் அதையும் மீறி அவருக்கு அழுத்தமும் இருந்திருக்கலாம்.
வணக்கம் இடம் வலம் நேயர்களே. இன்று கிஷோர் கே சாமியுடன் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, மென் டூ அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்தியா முழுக்க வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறமா மீ டூ அப்படிங்கிற ஹேஷ்டேக் மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். எஸ் ஆல் மென் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹேஷ்டேக்ஸ்லாம் ட்ரெண்ட் ஆகுது கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நேற்று வந்து மென் டூ அப்படிங்கிறது வந்து ஏன் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். atulsubash அப்படிங்கிற பெங்களூரை சேர்ந்த டெக்கி அவர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு குடும்ப தகராறு காரணமாக. குடும்ப தகராறு அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிட முடியாது. அதிகமாக பேசப்படாத ஒரு பிரச்சனை பற்றி தான் வந்து கிஷோர் கே சாமி கிட்ட இந்த இஷ்யூ குறித்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று காலையில் நீங்கள் வந்து காட்டியிருந்தீங்க அவரோட கடிதத்தை படித்து பாருங்கன்னு. ஏங்க இதெல்லாம் வந்து காமிக்கிறீங்க, ஏன்னா வேலை செய்யோட அந்த மைண்ட் செட்டே போயிடுது அப்படின்னு. அவ்வளோ டெப்த்தாக இருந்துச்சு, அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. அவர் பேசின வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா வந்து ஒரு தவறான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, கஷ்டமான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அதுவே நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அவங்க லெட்டரோ இல்லை இந்த மாதிரி வீடியோ பதிவெல்லாம் வச்சுட்டு போகும்போது திருப்பி திருப்பி நம்ம பார்த்தா அவங்களுடைய ஃபீலிங்ஸ்குள்ளேயே நம்ம போய் வெளில வந்த மாதிரி இருக்கும். மென் டூ அப்படின்னு ஏன் நேற்று ஃபுல்லாக எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவருடைய கடிதம் பார்த்தீங்கன்னா 24 பக்க கடிதம் அவர் வந்து எழுதி வைக்கிறாரு.
ம்.
1 1/2 மணி நேரம் வந்து வீடியோ பதிவு. இது 2யும் வந்து அவர் ஆவணங்களாக முன் வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து அவர் ஒரு உயிரை மாய்த்துக் கொள்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு வெறும் எமோஷ்னலாக மட்டும் நம்ம பேசிட்டு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆடியன்ஸை வந்து ஒரு எமோஷ்னலாக சேர்ன் பண்ணிட்டு போயிடலாம்.
ம். ஏன் நம்மளோட பர்பஸ் என்னன்னா, அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து அவருக்கு நியாயம் வரணும், அவர் சைடு நிற்கிறேன் அப்படிங்கிறதுல இந்த இஷ்யூ வந்து நிறைய பேருக்கு இன்னும் போயிட்டு இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
அதனால அதை வெளில கொண்டு வரணுங்கிறதுக்கான.
இதோடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு சட்டம் வந்து எப்படி இயற்றப்பட்டிருக்கு நம்ம நாட்டில் அப்படின்னா, அது பெண்களுக்கு ஆதரவாகத்தான் சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு.
ம் ம்
சட்டம் அப்படித்தான் இயற்றப்படணும். ஏன் அப்படித்தான் இயற்றப்படணும் அப்படின்னா, நீங்கள் கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறை அப்படின்றது அதிக அளவில் இருக்குது அப்படின்றத மறுக்க முடியாது.
ம்.
சரியா? பெண்களை கேரிகேச்சர் பண்ணுறதா இருக்கட்டும், எப்படி வந்து பெண்கள் பார்க்கப்படுகிறார்கள், அவர்களை எப்படி நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய இருக்குது.
ஆப்ஜெக்டிஃபை பண்ணுறது. ம் ம் ம்.
அப்ஜெக்டிஃபை பண்ணுறதும் இருக்குது. சரியா? எல்லாருமே இதில் நீ நான் அப்படி இந்த மாதிரி பேசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் நாம் என்று எல்லோரையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
அதாவது நமக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நம்மளுக்கு தெரியாமலே கூட பெண்களை ஆப்ஜெக்டிஃபை பண்ணிருப்போம்.
ஆமாம். ஸோ அதனால் they are not weaker section.
ம்
But அவர்கள் இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரிசீவிங் எண்டில் இருக்காங்க அப்படின்போது பெண் பாதுகாப்பு அப்படின்றது வந்து அதை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் சில சட்டங்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அது நீங்கள் மறுக்க முடியாது. ஆனால் அதே சட்டங்களை யார் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு இருக்குல்ல, அங்கே தான் வந்து பிரச்சனை வருது. இந்த சட்டங்கள் எதற்காக இயற்றப்பட்டிருக்கு? இப்போ ஒரு நிர்பயா
ம். பேரில் ஒரு
பேரில் ஒரு சட்டம் கொண்டு வந்து இதை ஏன் கடுமைப்படுத்தி இருக்காங்க? ஏன்னா இது மாதிரியான வன்முறைகள் அதிகமாக நடக்குது, அப்போ இதை தவிர்க்கணும், தடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் அதை கொண்டு வராங்க. ஆனால் அது எதுக்காக பயன்படுத்தப்படுது? போக்சோ சட்டமே இருக்குன்னு வைங்க. போக்சோ சட்டம் எதற்காக பயன்படுத்தப்படுது? நீங்கள் போய் சிறையில் போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேசுங்க.
பசங்க, சின்ன பசங்க.
நான் வந்து சிறையில் போய் பாருங்கன்னா, நான் வந்து அண்டர் நேச்சுரல் சர்க்கம்ஸ்டான்சஸ் சிறைக்கு வந்து நீங்கள் போகணுன்ற அந்த மாதிரி சொல்ல, அந்த மாதிரி I would not want anybody to go and endure it.
இல்லை, நான் கரெக்டாக தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். ஆ ஆ. ம் ம். நீங்கள் இப்படிலாம் சொல்கிறத பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
But இல்லை, நான் ஜென்ரலாக சொல்கிறேன்.
ஆ ம்
ஏன்னா நான் வந்து அங்கே 7 மாதங்கள் இருந்த காரணத்தினால அங்கே ரிமாண்ட் பிரிசனர்ஸில் இருக்கக்கூடிய, சிறையில் இருக்கக்கூடிய இந்த போக்சோ குற்றத்தில் வந்தவர்கள், குற்றச்சாட்டில் வந்தவர்கள், இவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத அப்படியே நம்ம ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம். அக்யூஸ்டு வந்தவங்க. ம்.
ஏன்னா அவன் குற்றம் இல்லாதவன் தான், நியாயமானவன் தான் அவன் சொல்ல போகிறான்.
அவன் கதையை தான் சொல்லுவான்.
சரியா?
ம் ம் ம்
நம்ம அதை அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் அவங்களுடைய கேஸ் பேப்பர்ஸ் எடுத்து பாருங்கள், ஒரு ஸ்டடி பண்ணி பாருங்கள், எவ்வளோ கன்விக்ஷன் ரேட் இருக்குன்றதை பாருங்கள், எவ்வளோ தண்டனை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றத எடுத்து பாருங்கள், இதில் எவ்வளோ பேருக்கு வந்து இந்த குற்றம் விடுதலை ஆயிருக்காங்கன்றதை பாருங்கள்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொய் வழக்குகள் நிறைய பதியப்பட்டிருக்கு, பழி வாங்குவதற்காகவே போடப்படுகின்ற வழக்குகள் அப்படின்றது கணிசமாக இருக்குன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இந்த சட்டம் இயற்றப்பட்டதோடைய நோக்கம் இங்கே வெற்றி அடைந்திருக்கா அப்படின்னா இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் மீட்டூவை பற்றி பேசுகிறோம். நான் ஏற்கனவே கூட ஒரு பழைய வீடியோவில் அதை பேசியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். மீட்டூவை பற்றி நம்ம பேசுகிறோம். இந்த மீட்டூங்கிற மூமெண்ட்டு யார் மத்தியில் பிரபலமாச்சு?
மேல்தட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எனக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது, எனக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது, எனக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது என்று பேசுவதற்கும் உண்மையிலேயே நடந்திருக்கலாம். சிலர் விளம்பரத்துக்காகவும் இதுக்காகத்தான் நடந்ததே தவிர்த்து மற்றபடி அது உண்மையிலே பாதிக்கப்படுற கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய, அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ம், ம்.
இவங்களுக்கு தான் அதிக பாதுகாப்பு தேவை. மேல்தட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த பாதிப்பை அடையும் பொழுது அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர்களுடைய செல்வாக்கையோ அல்லது அவர்களுடைய பணபலத்தையோ பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பாவது இருக்குது. நீங்கள் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எடுத்து பாருங்கள், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? இல்லை. அப்போ இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதே அவர்களுக்காக. அப்போ இந்த விழிப்புணர்வு அவர்களுக்காக ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஹேஷ்டேகை போட்டுக்கிட்டு ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொண்டு போகிறாங்க. ஒரு பாடகர் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களே அவங்களுடைய திருமணத்துக்கு அழைப்பாங்களாம். அவங்களே வந்து அவங்களுடைய ஹனிமூனில் இருக்கும் பொழுது அவர்கிட்ட, சார் நான் இந்த முல்குட்டானி சூப் குடிக்கும்பொழுது உங்கள் ஞாபகமாக தான் சார் இருந்தது அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்களாம். சரியா? இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அவங்களே வந்து இவர் வந்து தன்னிடம் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்களான்றதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. சரியா? இப்போ நான் இது சரி தவறு இல்லை இப்படி நடந்தது நடக்கலை இந்த ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போகலை. இவர்களுக்கு இவர்களுடைய குரலை வலிமையாக கொண்டு போய் வைப்பதற்கான வாய்ப்புகள் களங்கள் இருக்குது, நட்புறவுகள் இருக்காங்க. இன்றைக்கி அடித்தட்டில் இருக்கவங்களுக்கு யார் இருக்காங்க? யாருமே இல்லை. ஸோ இந்த சட்டங்கள் போக வேண்டுமா என்றால் கூடாது, இந்த சட்டங்கள் இருக்க வேண்டும். ஆனால் இந்த சட்டங்கள் யார் யார் பயன்படுத்திக் கொள்கிறார்கள், யார் யார் முறைகேடாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றதை அப்போ இதை வந்து நம்ம ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கோம் தான் நான் பார்க்குறேன்.
யாருக்கு ரொம்ப ஆதாயமா இருக்கு இது அப்படின்னு.
இப்போ நம்ம இந்த Atul சுபாஷோட வழக்குக்கு வருவோம்.
atul subash.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய தரப்பு வாதத்தை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். எதிர்த்தரப்பு வாதம் என்னன்றது நமக்கு தெரியாது. ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. இந்த குற்றச்சாட்டில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் எதை எதையும் நான் குறையாக சொல்கிறேன் அப்படின்னா, குறையாக சொல்லலாம் அப்படின்னா, அந்த வழக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் I think ஜான்பூர்னு நினைக்கிறேன், அங்கே தான் அந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு.
ம். சரி.
ஏன்னா அந்த பெண்ணுடைய வீடு இடம் அங்கே இருக்குது அப்படின்றதுனால.
ம். அங்க தான் இருக்கு.
இப்போ அந்த அந்த வழக்கு அங்கே பதியப்பட்டிருக்கிறதுனால இவர் பெங்களூர்லேருந்து அந்த வழக்குக்காக போகணும். இப்போ ஜட்ஜு என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளில் எத்தனை முறை அவங்க ஹியரிங் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாரம் ஒரு முறை, குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை பெங்களூர்லேருந்து அவங்க அங்கே போகணும், அப்பியர் ஆகணும். அப்பியர் ஆகலைன்னு வைங்க, ஒரு முறை அப்பியர் ஆகாமல் இருக்கலாம், 2 முறை அப்பியர் ஆகாமல் இருக்கலாம், 3 முறை, 4வது முறை வாரண்ட் போட்டுருவாங்க. ஸோ எப்படியும் மாதத்தில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும் குறைந்தபட்சம். சரியா? அடுத்து 13 வழக்குகள் மாறி மாறி வேறு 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 வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இதில் 2 வழக்குகள் வந்து பொய் வழக்குகள் என்று அவர் நிரூபணம் செய்து விட்டார்.
அலைகழிப்பு.
இப்போ அடுத்து ஒரு புதிய வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கு இந்த மாதம் 23ஆம் தேதி வரவு இருந்தது விசாரணைக்கு. இந்த நிலையில தான் இவர் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ இது ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய இந்த நீதித்துறை இருக்கு இல்லையா, இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஓட்டைகள்னு சொல்லலாம், இல்லை இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கு இல்லையா, இது வந்து எந்த அளவிற்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவங்க ஜட்ஜு மேலே அவர் நிறைய குற்றச்சாட்டை சொல்கிறாரு, அவர் சொல்கிறதுனாலேயே ஜட்ஜு இப்படி தான் பண்ணியிருப்பாங்களான்றது நமக்கு தெரியாது.
ம், ம்.
ஆனால் உள்ளபடியே ஜட்ஜும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. பெங்களூரில் இருக்காப்புல அக்யூஸ்டு, அவர் அங்கேருந்து இங்கே ஒரு ஒரு வாரமும் வந்துட்டு போகிறது சாத்தியமாகுமா? நீ வாரம் வாரம் டேட்டு போட்டிங்கனாக்க எப்படி வருவான்?
அவங்க நினச்சா மாற்றிருக்க முடியும்ல இதை?
ஜட்ஜோடைய டிஸ்கிரிப்ஷன் தான். நம்ம போய் ஜட்ஜுக்கு கண்டிப்பாக இருக்குது, கோர்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது, கோர்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது.
இல்லை அந்த பவர் இருக்கான்னு கேட்குறேன் நான். ம், ம்.
லாங் டேட் போடலாம், இல்லை எக்ஸம்ட் பண்ணலாம்.
இடம் மாற்றுறது அதுக்கெலாம்.
இடம் மாற்றுறதுன்றது வந்து அது ஒரு அனதர் ப்ராசஸ், அதுக்கான வாய்ப்பே இருக்காது.
ஆனால் இதில் பெரிய எப்படிங்க வேலை செஞ்சுருப்பார் அவர்? எப்படி மற்ற விஷயம்லாம் செஞ்சுருப்பாருங்க அவர்?
அதைத்தான் சொல்கிறேன், அதுதான் அவருக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இப்போ 13 வழக்குகள் போடுறீங்க, அப்போது இந்த வழக்குகள் எல்லாம் வந்து ஒரே நபர் போடுகிறார், எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
உங்கள் ஒய்ஃப்.
அவங்க தரப்பு பதிவு செய்திருக்கிறதா நமக்கு தெரிய வருது. ஸோ அவனும் அவங்க ஒய்ஃப் இன்னும் பேசலை. இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்க பணி செய்யக்கூடிய இடத்த டேக் பண்ணி அவங்களோட இன்ஸ்டாகிராமை ஹிட் பண்ணி, இது ரொம்ப தவறு.
ம்,
அவங்க வந்து தவறே செய்திருந்தாலும் கூட அது ஒரு டொமஸ்டிக் இஷ்யூ, அதாவது ஒரு வீட்டு பிரச்சனை. அந்த வீட்டு பிரச்சனை இன்றைக்கி பொதுவுக்கு வந்திருக்கு. ஏன்னா அவர் கணவர் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்காரு, ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கார், ஒரு லெட்டரை ஒன்று எழுதி வச்சுருக்கார்.
ம், ம்.
அப்படின்னும்பொழுது அவங்கள வந்து நீ வேலையை விட்டு நிறுத்தணும் அப்படின்னு அந்த கம்பெனிக்கு ப்ரெஷர் போடுறது, அந்த நிறுவனத்துக்கு, அந்த நிறுவனத்துலேயும் அவள் பணிபுரிந்த அந்த பணியில் அவர்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் வைத்துக்கொள்ளப் போகிறார்கள், இல்லைன்னா அனுப்ப போகிறாங்க.
சம்பளம் கொடுக்க போகிறான், வேலைக்கு வச்சுக்க போகிறான்,
நீ யார் போய் அவங்கள வேலையை விட்டு அனுப்பணும்னு சொல்கிறது? எமோஷ்னலாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் பாருங்கள். ஒரு விஷயத்தை எப்படி அணுகணுன்ற ஒரு மெச்சூரிட்டி கூட இந்த சொசைட்டிக்கு இன்னும் வரலன்றதான் இது காமிக்குது. அவங்க எக்ஸென்ச்சர்லேருந்து எப்படிங்க நீங்கள் அவங்கள தூக்கி வெளில போடுவீங்க? இதே ஒரு குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனையில் தகராறு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே 1000 பிரச்சனைகள் வரலாம். ஒருத்தர் இன்னொருத்தரை குறை சொல்லலாம், அவங்க இவங்களை குறை சொல்லலாம். சாதாரணமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடுகள்லேயே சண்டை நடக்கும்பொழுது வாய் தகராறுன்றது நிறைய வரும்.
சண்டை நடக்கும், இயல்பு தான் அது.
சம்டைம்ஸ் அடித்து கூட அடிச்சுப்பாங்க, சரியா? அதை வந்து ஒரு வேலையில் இருக்கக்கூடியவன் அதை கருத்தில் எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்கணுமா என்றால் கூடாது. அப்போது சோஷியல் மீடியா என்பதுடைய வரையறை எது வரைக்கும் இருக்கணுன்ற கட்டுப்பாடு நமக்கு இல்லை.
ம்.
அப்போ எதை வேணாலும் டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம இருக்கோன்றது தான் இது காமிக்குது. சரி, இதை கூட நம்ம தள்ளி வச்சுருவோம். இப்போ நம்ம come back to this particular law. இந்த சட்டத்தை பல நபர்கள் எனக்கு தெரிந்தே நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருமணமாகி 3 மாதம் 4 மாதம் 4 மாதத்துலலாம் பிரச்சனை வந்துடுது. பிரச்சனை வந்தோடனே அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து உடனே நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. நோட்டீஸ் அனுப்பினோடனே முதல்ல டிமாண்ட் என்ன? நாங்கள் கல்யாணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணோம்,
ம். முதல்ல அந்த அமௌண்ட்ட திருப்பி குடு.
திருமணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணோம், அப்போ அதில் நீ அதை திருப்பி கொடு, நான் இவ்வளோ நகையை போட்டோம் அதை திருப்பி கொடு, இதிலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து நேச்சுரலாக அவங்க கேட்கக்கூடிய விஷயந்தான். ஏன்னா ஒரு திருமணம் என்பது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல குடும்பங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க அவை கடன் வாங்கி திருமணம் பண்ணுறாங்க.
பண்றாங்க. திருமணம் பண்றாங்க.
இதான் உண்மை. சரியா? நான் கூட இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன்.
ம், ம்.
இந்த மேரேஜ் சீசனில் 48 லட்சம் திருமணங்கள் நடக்க போகுது. இந்த 48 திருமணங்களில் 48 லட்சம் திருமணங்களில் ஒரு 4 லட்சம் திருமணங்களில் தான் ஷேர்வானியை, இந்த ஷேர்வானின்னு ஒன்று போடுவாங்கல்ல, ஆம்பளை சுடிதார், அந்த ஷேர்வானியை கடனுக்கு வாங்குறது ஒரு 4 லட்சம் தான்.
ஆமா. ஆம்பள சுடிதார்.
வாங்கி திருப்பி ரெண்ட்டுக்கு வாங்கி திருப்பி கொடுத்துருவாங்க. என்ன மற்ற 44 லட்சமும் பார்த்தீங்கன்னா அதை வாங்கி அந்த ஒரு நாள் போடுறது தான்.
வேற எங்க போடுறது அத?
அதுக்கப்புறம் அந்த யூஸே கிடையாது.
யூஸ் இல்ல.
சரியா? இப்படியான ஒரு கொலாசல் வேஸ்ட்.
ஒரு ஆடம்பரம் தான் செலவு நெறைய இருக்கு திருமணங்கள்ல. இதுல நெறைய பேர் மாட்டிக்கிறாங்க.
திருமணங்கள் பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யுது. யாருக்கு? சமூகத்தில். ஏன்னா பணப்புழக்கம் அதிகமாகுது.
ம், ம்.
ஏன் இந்தியாவில் வந்து எவ்வளோ உலக நாட்டில் வந்து எவ்வளோ உலக நாடுகளில் பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் அவங்களெலாம் வந்து பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்தாலும் இந்த இந்தியாவில் பொருளாதார நெருக்கடின்றதை அதிகமாக நம்ம ஏன் சந்திக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பெரிய கால்குலேஷன்ஸ் எல்லாம் போட வேண்டாம். ஏன் ரோட்டில் நடந்து போகும்பொழுது அவன் வீடு கட்டிகிட்டு இருக்கானா, பழம் விற்றுக்கிட்டு இருக்கானா, காய்கறி விற்றுக்கிட்டு இருக்கானா, இதெல்லாம் நடக்கிறதுனாலே இந்த பொருளாதாரம் இயங்கி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஏனென்றால் யாரோ ஒருவர் ஏதோ ஒன்றை வாங்குகிறார், ஏதோ ஒரு பர்ச்சேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது தான் ஒரு பொருளாதாரத்தை இயக்குது அப்படின்னு அர்த்தம்.
யாருக்கோ ஏதோ தேவ எல்லாமே பொருளும். ம்.
சரியா? இப்போது 140 கோடி மக்கள் தொகையில் எனக்கு தெரிந்த இந்த மாதிரி ஆடம்பர திருமணங்களை செய்யக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு 20 கோடி பேர் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இந்த 20 கோடி பேருடைய இந்த செலவு இருக்குது பாருங்கள், இது ஒரு ஹியூஜ் சம். கிட்டத்தட்ட ஒரு 60, 70,000 80,000 கோடிக்கு மேலே போகும். இந்த 80,000 கோடி போகுதில்ல, இந்த 80,000 கோடி வந்து பல பேருக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் பல குடும்பங்கள் கடனாளி ஆகுது.
அந்த ஒரு கல்யாணம் அப்படிங்கிற ஈவென்ட்னாலே, குறிப்பா பொண்ணோட வீட்டு சைடு.
வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் செய்து பார் இப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் எதுலேருந்து வருது?
ம், ம்.
இதிலேருந்து தான் வருது. சரியா? அப்போது இந்த நீட்லெஸ் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் நீங்கள் அதை நியாயப்படுத்தலாம், இது பொருளாதாரத்தை இயக்குகிறதுன்னு.
ம், ம், ம்.
இன்னொரு பக்கம் ஒரு குடும்பமே டெப்ட்டுக்குள்ளே போகுது, அதாவது ஒரு குடும்பமே கடனுக்குள்ளே போகுது அப்படின்றத இங்கே பார்க்க முடியுது.
மாட்டிக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா கில்ட் ஃபேக்டர் வேறு இருக்குது. நம்மளால் இந்த மாதிரி ஆடம்பரமாக செய்ய முடியல, நம்ம பொண்ணுக்கு இதை செய்ய முடியல, அவங்க செய்கிறாங்க.
எல்லாருமே கேட்கறாங்க ஊர்ல.
ஆமாம், இப்படியெல்லாம் வந்து ஒரு guilt factor, pressure, peer pressure மாதிரி ஒரு ப்ரெஷர் ஃபேக்டர் வேறு வருது.
ம்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான். நீங்கள் ஒரு சம்பவம், அசம்பாவித சம்பவம், ஒரு ஒரு உயிரை மாய்த்து கொள்ளுதல் என்ற ஒரு சம்பவத்தை வச்சு நாம் அதை மட்டும் பில்டப் பண்ணி அந்த பெண் மோசமானவர், இந்த ஆண் நல்லவர் இப்படின்னு எடுத்துகிட்டு போகிறது ஒரு வகை.
ஒரு தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது.
இது செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க யூடியூப்பில்.
ம், ம், ம்.
சரியா? மோசமானவள், அவள் இப்படி செய்து விட்டாள், இப்படிலாம் காமிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட்
கணவன் இறந்த அடுத்த நாளே என்ன செய்தார் தெரியுமா? அப்படிங்கிற மாரி. ஆ.
யதார்த்த விஷயங்களை பேசுகிறதுக்கு, ஏன்னா இது அடுத்த ஒரு சம்பவம் இது மாதிரி வராமல் இருக்க வேண்டும் என்றால் ஆக்கப்பூர்வமாக இந்த சமூகம் யோசிக்கணும். அந்த பெண் வந்து இவங்க ஏற்கனவே 40,000 நஷ்ட ஈடு கொடுத்துட்டு இருந்தாகவும், அலிமோனி கொடுத்துட்டு இருந்ததாகவும், இப்போ 3 கோடியோ 4 கோடியோ இது 3 லட்சமோ 4 லட்சமோ மாதத்திற்கு கேட்டாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ம், ம். ம்.
இதெல்லாம் தகவல்ன்ற அடிப்படையில் தான் இருக்குது. அவை குடும்பத்துக்கே, ஏன்னா அவங்க ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அந்த இறந்து போனவருடைய தாயாரிடம் வந்து பேட்டி எடுக்கும்போது அவங்களே சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியலையே, என்ன நடந்ததுன்னே தெரியலையே.
ம், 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 ம். ஒரு ஜட்ஜ்மென்ட்க்கு அவங்க உடனே வரல. ம்.
அவங்க ஷாக்கில் இருப்பாங்க. இப்போ அவங்களே ஷாக்கில் இருக்காங்க அப்படின்னும் பொழுது நாம் எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்? ஒரு உயிர் போயிடுச்சு, அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து கிடையாது. வருத்தமான ஒரு விஷயம் அது. அந்த குடும்பத்திற்கு தீராத ஒரு துன்பத்தை அது கொடுத்துருச்சு.
குறிப்பா அவங்க அந்த சைல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப் ஃபுல்லா ஒரு ட்ராமா.
இது அதுதான் சொல்ல வந்தேன். கரெக்டு, இதுதான் நான் சொல்ல வந்தேன்.
ம்.
இந்த குழந்தை நாளைக்கு இது வளர்ந்து வந்து ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குதுன்னு வைங்க, அது எவ்வளோ மோசமான ஒரு சூழலை அது சந்திக்கும்.
ரொம்ப சங்கடமா இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம கருத்தில் கொண்டு தான் நம்ம பேசணும். ஏன்னா இது எல்லாமே டொமைனில் நீங்கள் பதிவு பண்ணது, டிஜிட்டல் வேர்ல்டில் டொமைனில் பதிவு பண்ணது காலத்துக்கும் நிற்க போகுது.
அழிக்க முடியாது அத. நீங்க என்ன நெனச்சாலும்.
அப்போ அந்த குழந்தை அதை பார்க்க நேரம் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
All it has to do is Atul, பேர் என்ன, அதுல் சுபாஷ்னு போட்டால் யார் யார் என்னென்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னு வரப்போகுது.
சுபாஷ்ன்னு போட்டா முடிஞ்சிருச்சு.
10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் டவுன் the line அது அப்படியே தான் இருக்க போகுது. சரியா? அதில் யோசித்து நம்ம அது குறித்து பதிவு பண்ணுறது பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும். சரியா? பட் அதையெல்லாம் கடந்து பெண்களுக்கான பாதிப்பு அப்படின்றதற்கு சட்டம் எப்படி கொண்டு வரப்பட்டிருக்கோ, அதே மாதிரி ஆண்களுக்கான பாதிப்பு என்பதற்கு என்ன மாதிரி சட்டங்களை நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்றதையும் யோசிக்கணும்.
இல்ல நியாயமான விஷயம் தான் நீங்க சொல்றது. நெறையா ஆண்கள்னாலே வந்து ஸ்ட்ராங் ஆனவங்க அப்படி.
நிறைய பேருங்க என்னுடைய நண்பர்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கேஸ் எனக்கு தெரிந்து இதே மாதிரி தான் பிரிஞ்சு போகிறது, போயிட்டு டிமாண்ட் பண்ணுறது, நோட்டீஸ் அனுப்புறது, கேஸை ஃபைல் பண்ணுறது, அவங்க ஊரில் கேஸை ஃபைல் பண்ணி இழுத்தடிக்கிறது, அங்கே வந்து இதை வந்து நான் வாங்கித்தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லி வக்கீல்கள் இறங்குறது கோதாவில்.
ம்.
எல்லா வக்கீலையும் சொல்லலை, வக்கீல்கள் சிறப்பான சேவைகளை செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க.
இல்ல அவங்களோட பணி அது.
பட் சில வக்கீல்கள் இதை மாதிரியான வேலையுமே இறங்குறாங்க. நான் வாங்கித்தரேன், அரெஸ்ட் பண்ணுவோம், பிரச்சனை கொடுப்போம் அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எவனா ஒரு அரசியல்வாதி தொடர்பு இருப்பான், எப்படியும் ஏதாவது ஒரு அரசியல்வாதி தொடர்பு இருப்பான்.
ம், ம், ம்.
ஏன்னா திருமணம், காது குத்து, இந்த விழா இதெல்லாம் வருதுன்றது ஒரு அரசியல்வாதிக்கு அவனுடைய செல்வாக்கை அதிகப்படுத்துறது தானே.
ம், ம், ம்.
அவன் என்ன சொன்னால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இறங்குறது, either this side or that side. இந்த மாதிரி ப்ரெஷர் வந்து பல ஆண்டுகள் அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான தருணமாக இருக்கக்கூடிய அந்த திருமணமான அந்த இதை வந்து மிஸ் பண்ணுற இதையும் நம்ம பார்க்குறோம்.
மிஸ் பண்ணிர்றாங்க.
அண்ட் பல ஆண்கள் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இன்னொரு ஒரு திருமணம் அப்படின்றதும் கேள்விக்குறியாகுது.
ம்.
ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனையினால தான் வந்து அந்த பொண்ணு விட்டு போயிடுச்சு, இப்போ இவன்ட்ட தான் பிரச்சனை இருக்கும் போல இருக்குது இப்படின்ற ஒரு காரும் வந்துடுது.
அதனால இவன் கிட்ட இருக்க முடியாது. ம்.
இப்படி நிறைய பிரச்சனை உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையில் எதை நீங்கள் எடுத்து ஜென்ரலைஸ் பண்ணி பொது படையாக நீங்கள் பேச முடியும்? பேச முடியும். அப்போ ரொம்ப காம்ப்ளிகேட்டட் அது.
இல்ல இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்கன்ற மாரி நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டா பேச முடியாது.
கொண்டு போக முடியாது. நீங்கள் எப்படி கொண்டு போவீங்க? இது சி ஹைலி காம்ப்ளிகேட்டட். நானே ஒரு வழக்கு பார்க்குறேங்க. ஒரு சிறுமியை நான் இப்போ இந்த சிறையில் ஒரு அயனாவரமில் நடந்த ஒரு சம்பவம் நான் அதை பார்க்குறேன்.
ம், ம்.
அது ஒரு பாலியல் சம்பவம்னு வைங்க. இது வந்து பெண்ணுக்கு எதிராக நடந்த ஒரு விஷயம்னு எடுத்துப்போம். அடுத்து வேறு ஒரு அதே அதே பிளாக்லேயே இன்னொரு ஒரு ஆள் வந்து இருக்கார், ஒரு வயசானவர். அவர் வந்து பாக்ஸோவில் உள்ளே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. படித்தவர், டீச்சர். என்னடா பாக்ஸோவில் கொண்டு வந்து போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டுக்கும் இவங்களுக்கும் ஒரு காம்பவுண்டு தகராறு, காம்பவுண்ட் வாலை கட்டுறதுல தகராறு.
ம்.
அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, கை குழந்தை, அதனிடம் தவறாக நடந்து கொண்டார் இப்படின்னு ஒரு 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 கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணி குழந்தை உள்ள தள்ளிட்டாங்க.
ஐயய்யோ! பார்க்கிங் படத்துல வர மாரி இருக்கு. ஆ.
இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதில் உண்மை எது பொய் எதுன்றதை கடந்து இதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது ஹராஸ்மெண்ட்ன்றது எதை நீங்கள் ஹராஸ்மெண்ட்னு சொல்லுவீங்க? இப்போ கூட ஏதோ ஒரு இதில் வந்து என்னை பற்றி ஒரு ஒரு யூடியூபர் வந்து சொல்லியிருக்காரு, உங்கள் மேலே பெண் பத்திரிகையாளரிடம் நீங்கள் தவறாக நடந்து கொண்டதாக அப்படின்ட்டு. நடந்தது என்ன? ட்விட்டரில் சாதாரணமாக ஒரு கருத்து பரிமாற்றம், வார்த்தை போர்னு சொல்லலாம், கருத்து பரிமாற்றம்னு சொல்லலாம்.
ம், ம். வார்த்தை போர்.
அது நேரடியாக கூட அவர்கள் யாரும் இது பண்ணல.
ம். தெரியாது.
அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல நம்ம ஒரு கருத்தை சொல்வது, அந்த கருத்தை வந்து அவர்கள் திரித்தோ அல்லது நம்மளுடைய கருத்துன்னு சொல்லி இவர்களாக ஒரு கருத்தை ஏற்படுத்தியோ ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள். அது எதுக்கு பதிவு செய்கிறார்கள்? உமன் ஹராஸ்மெண்ட்ன்ற பேரில் பதிவு செய்கிறாங்க.
ம், ம், ம்.
அது உமன் ஹராஸ்மெண்ட்னே வராது. ஹராஸ்மெண்ட் என்பது என்ன? ஏதாவது ஒரு ஒரு இடத்துல உங்களை ஹராஸ் பண்ணியிருக்கணும், ஸ்டாக் பண்ணியிருக்கணும், உங்களை ஹராஸ் பண்ணியிருக்கணும். இது எதுவுமே நடக்காமல் நீங்களாக செய்கிறது ஹராஸ்மெண்ட் கிடையாது. அவர்களே இந்த குற்றத்தை சாட்டினவர்களே நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க? என்னுடைய வழக்கிலே எடுத்துக்கோங்க, என்ன சொல்கிறாங்க வந்து, நான் அவரை நேரடியாக பார்த்ததில்லை, அவர் என்னை நேரடியாக பார்த்ததில்லை, அவர் என்னை தொலைபேசியில் கூட தொடர்பு கொண்டதில்லை, அவர் என்னை இமெயில் வாயிலாகவோ வேறு ஏதாவது ஒரு வாயிலாகவோ என்னுடன் கருத்து பரிமாற்றம் கூட வைத்து கொண்டதில்லை. இது எதுவுமே இல்லை,
அப்புறம் எப்படி ஹராஸ்மென்ட்ன்னு கேட்குறாங்க.
இது எதுவுமே இல்லைன்னு அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட்லேயே இது எதுவுமே. நான் எனக்கு கிஷோர் சாமி என்றால் பொதுவில் எங்கேயோ பார்த்துருப்போம், பொதுவில் அவர் பேரை பார்த்துருக்கோம், அப்படி தான் தெரியும்.
ம், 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 ம். ஃபோட்டோவ, வீடியோவ எங்கேயோ பார்த்துருப்போம்.
ஃபோட்டோவை அது மாதிரி பார்த்துருக்கோம், அப்படி தான் தெரியும். சரி, உங்களோட நேரில் அவர் தொடர்பு கொண்டாரா? இல்லை. உங்களிடம் ஏதாவது ப்ரைவேட் மெசேஜ் அனுப்பினாரா? இல்லை. உங்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டாரா? இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு பொது மேடையில் நேரில் சந்தித்து கொண்டீர்களா? இல்லை. இப்போ இது எதுவுமே இல்லாமல்
எப்படி
எப்படி ஹராஸ்மெண்ட் வரும்ன்றதான் நம்முடைய கேள்வி. அது நம்முடைய வாதம். நீதிமன்றம் அதை ஏற்கும் என்று நம்புகிறோம். ஆனால் அவர்களே அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை இது எல்லாமே இல்லை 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 என்று தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் வெளியில் தெரிகிறது எப்படி தெரிய வருது? பெண் பத்திரிகையாளர்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனையை மோசமாக பேசிட்டாருன்னு கூட பரவாயில்ல, பாலியல் ரீதியான துன்பம் கொடுத்த
மோசமாக பேசிட்டாருப்பா இவர், ஹராஸ் பண்ணிட்டாரு,
அது இந்த செய்தியை நீங்கள் போடும்போது என்னென்னு வரும்?
என்ன வேணா நினச்சிக்கலாம்.
ஸோ இதுதான் இங்கே பிரச்சனையே.
ஸோ இப்போ இவரோட அட்டுல் சுபாஷோட விஷயத்தில் அவர் நம்ம எதுவும் நீங்கள் சொன்னது கரெக்டு, நியாயமான ஒரு விஷயம். நம்ம வந்து வேர்டிக்ட் கொடுத்து இது சரி நியாயம், இது தப்புன்னு நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல போகிறதில்ல. எனக்கு முக்கியமாக ஒரு விஷயம் கேட்டு முடிக்கணும் இதை சம்மந்தப்பட்டு அப்படின்னு நினச்சேன். இந்த ஹோல் அவர் பேசின அந்த வீடியோவில் இருக்கட்டும், இல்லை கடிதத்துலையா இருக்கட்டும், அவர் எதனால் ரொம்ப இந்த இந்த அலைக்கழிப்புன்ற தாண்டி எதனால் அந்த மனவேதனைப்பட்டு ஒரு தற்கொலைன்ற முடிவை எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எடுக்கிறதுக்கு முன்னாடி 3 பக்க கடிதம், 1.5 மணி நேரம் காணொலி பண்ணிட்டு வச்சுட்டு போனார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு எதனால் அந்த வேதனை வந்து இவ்வளோ தூரம் அவரை கூட்டு வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு டொமஸ்டிக் இஷ்யூ வந்து பெரிதாக இருக்குது. அவர் மனதளவில் ரொம்ப காயப்பட்டிருக்கார். எனக்கு தோணுவது என்னென்னா ரெண்டு விஷயம். என்னென்னா, அவர் இப்போ இன்றைக்கி மறைந்த நிலையில் அவருடைய காணொளி வெளியே வந்து அது பெரிய விஷயமா போயிருக்கு. இதே காணொலியை அவர் இருக்கும் பொழுதே வெளியிட்டிருந்தால் இந்த அளவுக்கு அது பப்ளிசைஸ் ஆகலைன்னா கூட ஓரளவுக்கு அது வந்து ஒரு இம்பேக்டை வாய்ப்பு கிடைச்சிருக்குமோ அப்படின்றது என்னுடைய ஒரு பக்க சிந்தனை.
பேசப்பட்டிருக்கோம், இவருக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ம் ம்
இன்னொன்று, அவரே அவர் சொல்கிறார், அவருடைய வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அவருடைய வயதான பெற்றோர்கள் யார், அவருக்கு பிரதர்ஸ் இருக்காங்க, பிரதரோ சிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
யார் பார்த்துப்பா? இல்லை
இப்படிலாம் இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு தீராத துன்பம் தானே.
நிச்சயமா
அவர்கள் வாழ்கின்ற காலத்திலேயே அவர்கள் பிள்ளையை இழப்பது, அந்த புத்திர சோகம்ன்றது ஒரு ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தானே.
இறந்துட்டாங்க,
அது வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத அவர் யோசிச்சிருக்கலாம்.
டெரைவ் பண்ணவே முடியாது.
இரண்டாவது என்னென்னா, அவருடைய குழந்தை. சரி, குழந்தை என்பது நீங்கள் லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் என்பதை விட ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு, சரியா?
ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டான வேர்ட்.
அப்போது இந்த குழந்தைக்காகவாவது நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்றது என் போன்றவர்களுடைய கருத்து.
ம்
சரியா? ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, தற்கொலை வந்து கோழைகள் தான் செய்வாங்கன்னு.
கோழைங்க தான் பண்ணுவாங்க
நான் இந்த மாதிரிலாம் வந்து சொல்ல விரும்பலை. சரியா? ஒருவர் உயிரை மாய்த்து கொள்வதற்கும் அதீத துணிச்சல் வேணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ஒரு மொமெண்ட்டில்.
சரியா? அந்த மொமெண்ட்டில் கண்டிப்பாக அதீத துணிச்சல் வேணும். அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து அந்த மாதிரி வந்து அவர் செய்தது சரியா தவறான்றதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் இதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கலாம். ஆனால் அதையும் மீறி அவருக்கு அழுத்தமும் இருந்திருக்கலாம். பட் இப்படியெல்லாம் அழுத்தம் இருந்தாலும் கூட you have to seek help. சொசைட்டிக்கே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரியான நபர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேடி இருக்காங்க, தீபிகா நாராயண் பரத்வாஜ் அப்படின்னு இருக்காங்க.
சரி,
ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இந்தியா முழுக்க இது மாதிரி பாதிக்கப்படக்கூடிய ஆண்களுக்காகவே அவர் வந்து குரல் கொடுக்கிறார்.
ஃபார் மென்.
பல வழக்குகளை அவர் வாதாடியும் இருக்கார்.
ம்
பல பேருக்கு வந்து ரிலீஃப் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறது பொய் வழக்குகள் போட்டு பாலியல் துன்பங்கள் கொடுத்தாருன்னு சொல்லக்கூடிய வழக்குகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவர் அவங்களுக்காக வாதாடி அவங்களுக்காக வந்து ரிலீஃப் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம் ம் புரியுது.
இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது நீங்கள் லாங்கர் இஷ்யூஸை, அதாவது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு மட்டும் நான் தீர்வு அப்படின்னு, இந்த பிரச்சனைக்கு மட்டும் நான் வந்து பொங்குவேன் அப்படின்னு நம்ம கொண்டு போகாமல் இதற்கு நிரந்தர தீர்வை நோக்கி எப்படி நம்ம பயணிக்க முடியும் அப்படின்னா, எல்லாருக்குமான பொறுப்பு இருக்குது.
ம், ம், ம்.
நீதித்துறைக்கு பொறுப்பு இருக்குது, காவல்துறைக்கு பொறுப்பு இருக்குது, குடும்பத்துக்குள்ளேயே பொறுப்புகள் நிறைய இருக்குது.
நிச்சயமா.
இதையெல்லாம் கடந்து இந்த சமூகத்திற்கு பொறுப்பு இருக்குது. இந்த நான்கும் வந்து சரியாக செயல்படலை அப்படின்றதோடைய வெளிப்பாடு தான் இது போன்ற சம்பவங்கள் அப்படின்றது என்னுடைய.
Okay, okay. So ஒரு ஒரு ரொம்ப துன்பியலான ஒரு நிகழ்வு இது. இதிலருந்து என்ன பேசணுமோ அது குறிப்பான அந்த விஷயம் மட்டும் தான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு நான் நினச்சேன். அதை நான் கேட்டேன். ஸோ நிறைய ஆண்கள் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு சட்டம் வரணும். அதே மாதிரி ஆண்களும் வெளியில் வந்து எங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுங்க.
சமுதாயத்திற்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அதான் நான் சொல்லிட்டேனே, சமுதாயம், நீதித்துறை, காவல்துறை, குடும்பம், இந்த நான்கும் வந்து இதில் வந்து ஈக்குவலாக பங்காற்றணும். இது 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 நடந்தாலே ஒழிய இதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீர்திருத்தம் அவசியப்படுது இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில்.
ம், ம், ம்.
இதில் இந்த சட்டம் வந்து பெண்களுக்கு போதிய சட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் சட்டங்களை கூட நீங்கள் வழங்குங்கள் அவர்களுடைய பாதுகாப்புக்கு, அது அவசியம். ஆனால் அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது, முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறதா, எங்கெல்லாம் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றதை குறித்து ஒரு ஆய்வு தேவை, ஆராய வேண்டும் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ஓகே. யா, மென் டூ அப்படிங்கிறத வந்து நம்ம நிறையா இடத்துல பேச வேண்டிய இருக்குது. இது ஒரு காரணமாக எடுத்துகிட்டு பேசியிருக்கோம். மிக்க நன்றி.